வாழ்க ஜனநாயகம், வளர்க பணநாயகம். கூமாப்பட்டி ஜேஎம் போஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். எனது வீடியோவுக்கு ஆதரவு நல்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். தமிழகத்தில் 2024 பாராளுமன்ற தேர்தலில் 37 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும். தேர்தலில் அனைத்து பத்திரிகை, தொலைக்காட்சி கருத்து கணிப்பை பொய்யாக்கப்பட்டு திமுக கூட்டணி 36 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று பணத்திற்கு மாரடிக்கக்கூடிய சவுக்கு சங்கர், லயோலா கல்லூரி பழைய மாணவர் சங்கம், ராஜநாயகம், தினமலர், புதிய தலைமுறை பத்திரிகைகள் அடுத்த தேர்தல் காலத்தில் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும். தொலைக்காட்சி ஊடகங்கள் ஜாதி ஆளும் அரசுக்கு அடிபணிந்து செய்திகள் வெளியிட பயப்படும் ஊடகங்கள், பணத்திற்கு விலை போகக்கூடிய ஊடகங்கள் தமிழகத்தில் எந்த பத்திரிகை, தொலைக்காட்சி தலை நிமிர்ந்து சொல்ல முடியுமா? சாதிக்கும் அரசின் அதிகாரத்திற்கும் பணத்திற்கும் பிழைப்பு நடத்தும் ஊடக தொலைக்காட்சிகள், பத்திரிகை மற்றவர்களை குறை சொல்லும் தகுதி திறன் எந்த பத்திரிகை தமிழகத்தில் உள்ள தொலைக்காட்சிகளுக்கு பத்திரிகைகளுக்கு உள்ளது? எல்லா பத்திரிகைகளும் பொய்யான செய்திகளையும் பணத்திற்கும் ஜாதிக்கும் அடிபணிந்திருக்கும் பொழுது உண்மையை விமர்சனம் செய்ய தகுதி தினமலர் நாளிதழ், புதிய தலைமுறை போன்ற பத்திரிகை 2024 நாடாளுமன்ற கருத்து கணிப்பு வெளியிட்டு உள்ளது.
எள்ளி நகையாடும் தொடக்க கேடுகட்ட அவலநிலையில் உள்ளது. தமிழகத்தில் இனியும் 100 ஆண்டுகளானாலும் தமிழகத்தில் தடம் பதிக்க முடியாத நோட்டாவுக்கு குறைவான வாக்கு பெறக்கூடிய பாரதிய ஜனதா 20% ஓட்டை பெறுமாவும் 7 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறுவார் என கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. கேலிக்கூத்தாக உள்ளது. அதுபோல் லயோனியா பழைய கல்வி மாணவர் ராஜநாயகம் தமிழகத்தில் இளைஞர்கள் மனதை கவர்ந்த தலைவர் அண்ணாமலை இருப்பதாக அடுத்ததாக சீமான் என குறிப்பிட்டுள்ளது. மிகவும் கேவலத்துக்கும் அவமானத்துக்கும் உரிய செயல். தமிழகத்தில் 1000 அண்ணாமலை உருவெடுத்தாலும் சட்டமன்றத்தில் 2 இலக்கை கூட பெற முடியாது. 100 ஆண்டுகள் ஆனாலும் பெற முடியாத பாரதிய ஜனதா கட்சியை அடுத்த முதல்வர் வேட்பாளர் என எவ்வளவு பணத்தை பெற்றுக்கொண்டு கருத்தை வெளியிட்டு கொண்டிருக்கிறீர்கள். பணத்திற்கையும் அதிகாரத்திற்கு பயந்து கருத்து வெளியிட்டு கொண்டிருக்கும் ஊடகங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். திமுக 36 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். அந்த 4 தொகுதிகள் மாறுபடுவதற்கு காரணம் காங்கிரஸ் திமுக 10 தொகுதியில் கொடுத்ததே காரணம். 4 தொகுதி இழப்புக்கு காரணம். இனியும் 100 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து தமிழகத்தில் திமுக மட்டுமே ஆள முடியும். பணத்திற்கும் ஜாதிக்கும் படிவணியும் பத்திரிகை தொலைக்காட்சி நடத்தும் உங்கள் பத்திரிகை தொலைக்காட்சி விரைவில் இருக்கும் தெரியாமல் அழிந்துவிடும். ஆகவே 230 கடந்த காலங்களில் மக்களிடம் கருத்தை 36 தொகுதிக்கு மேல் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பதை எங்களுடைய பட்டியல் சமூக விடியல் வாயிலாக தமிழக வாக்காளருக்கு பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், நன்றி.